Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு சஷ்டி முருகர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சஷ்டி அன்று ஒரு அரை மணி நேரம் மனமுருகி முருகரிடம் இப்படி வேண்டுதல் வைத்தால் 100% நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது நீங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதல் வைத்தாலும் அது நடக்காமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதை கண்டிப்பாக செவி சாய்த்து முருகப்பெருமான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு எளிய சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு சஷ்டிக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த சஷ்டிக்கு ஒரு வேண்டுதல் வைத்து அது நிறைவேறிச்சு அப்படின்னா அடுத்த சஷ்டிக்கு வேறு ஒரு வேண்டுதலை நீங்கள் முருகர் முன்பு வைக்கலாம். கண்டிப்பாக உங்களது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றி தரப்படும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தினால. அது என்ன பரிகாரம் அப்படின்றத போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சிக்கலான பிரச்சனைகளுக்கு ஈஸியாக எளிதாக நம்மளுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து ஒரு தீர்வை கொடுப்பவர் முருகப்பெருமான். அதுவும் இந்த சஷ்டியில் நீங்கள் ஒரு விஷயத்திற்காக முருகப்பெருமானிடம் மனமுருகி நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கோரிக்கையாக ஆசையாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நிறைவேறும். இப்போது உதாரணத்திற்கு உங்களுக்கு திருமண தடை இருக்குது, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் அமையலை, அல்லது உங்களுக்கே ரொம்ப லேட்டாயிருச்சு கல்யாணம் அப்படின்றது, கல்யாண வயதை தாண்டியும் உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை முயற்சி செய்யலாம். அதே போல் 10 வருடம், 15 வருடம், 5 வருடம் குழந்தை இல்லாதவர்கள் அவங்க தீராத ஒரு துயரத்தில் இருப்பாங்க. எப்படா நம்ம கையில் ஒரு மழலை தவழும் அப்படின்னு. அவங்களும் இதை நீங்கள் தாராளமாக ஒவ்வொரு சஷ்டிக்கும் மன உறுதியோடு நம்பிக்கையாக மனமுருகி நீங்கள் முருகரிடம் வேண்டுதல் வைங்க. அதே போல் சொந்த வீடு வேணும் சொல்கிறவங்களும் நீங்களும் பண்ணலாம். இது மட்டும் கிடையாது, எந்த மாதிரியான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும், எந்த விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வெற்றிலை, ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய். இதுதான் உங்களுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் சஷ்டி அன்னைக்கு எழுந்து குளித்து முடித்து விட்டு முருகப்பெருமானை மனதில் நினைத்து பூஜை அறையில் உட்கார்ந்து இதை செய்யணும். நீங்கள் விரதமாக இருந்தாலும் சரி, அல்லது விரதமே இல்லாமல் நீங்கள் இருந்தாலும் சரி, இது எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். சஷ்டி அன்று நீங்கள் செய்யணும். அசைவம் எடுத்துக்கொள்ளக்கூடாது கண்டிப்பாக. மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு இது. நீங்கள் காலை அல்லது மாலையில் செய்யணும். மதியம்லாம் இதை செய்யக்கூடாது. சஷ்டி அன்று காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே முடிந்தால் செய்து விடுங்கள். இல்லைன்னா மாலையில் 5 மணிக்கு மேலே நீங்கள் 9-10 மணி வரைக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வெற்றிலையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பிளேட் மேலே வச்சுருங்க. சில்வர் பிளேட்டு, பிளாஸ்டிக் பிளேட் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி மண்ணால் ஆன பிளேட்டு அல்லது அந்த வெண்கல பித்தளை அந்த மாதிரி வெள்ளி அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேலே இந்த ஒரே ஒரு அகல் விளக்கை வச்சு நெய் வந்து ஊற்ற வேண்டும். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. நெய் விளக்கு தான் நம்ம கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். ஒரே ஒரு தீபம் தான். அதனால் நீங்கள் வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம். நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் அதன் முன்பாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலோ பிரச்சனையோ அல்லது பல வருட ஆசை, அந்த பல வருட கனவு நிறைவேறணுமோ அதை மனமுருகி நீங்கள் வந்து முருகரை வந்து வேண்டுங்கள். நம்ம வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் நம்ம கண்ணை மூடி நம்ம வேண்டிட்டு போயிடக்கூடாது. மனம் மாற நீங்கள் வந்து வேண்டணும். நம்மளுக்கு அது வந்து எவ்வளவு முக்கியம், எவ்வளவு வந்து அது இருந்தால் நம்ம வந்து சந்தோஷப்படுவோம், அல்லது இந்த கடன் பிரச்சனை அது வந்து தீர்ந்தால் நம்ம வந்து எவ்வளோ நிம்மதியாக இருப்போம், அதெல்லாம் சொல்லி ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் வேண்டுங்க. உங்களோட அந்த கஷ்ட நஷ்டத்தை சொல்லுங்கள், ஆசையை சொல்லுங்கள். அதே போல் ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அந்த தீபத்தின் முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு இடைவிடாமல் நீங்கள் வந்து சொல்லி வேண்டுங்கள். இதற்கு வந்து நெய்வேத்தியமாக ஒரு டைமண்ட் கல்கண்டு வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வைத்தால் போதும். அதை வைங்க. அப்படி அது இல்லை அப்படின்னா பால் மட்டும் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்து பால் வச்சு நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து செய்யலாம். நிச்சயமாக ஒவ்வொரு சஷ்டிக்கும் நீங்கள் வந்து விடாமுயற்சியாக நீங்கள் வந்து இதை பண்ணிக்கிட்டே வாங்க. அது எத்தனை வருட கனவாக இருந்தாலும் சரி, உங்கள் கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுத்து விடுவார். குழந்தை வரம், திருமண பாக்கியம், சொந்த வீடு, நிலம், அந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அந்த அந்த சொத்து பிரச்சனையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது படிப்படியாக பேச்சுவார்த்தை நடந்து குறைந்து உங்களுக்கு வந்து அந்த சொத்துல உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் வந்து நீங்கி அது வந்து உங்கள் கைக்கு வந்து வந்துவிடும். அதே போல் விற்க முடியாத சொத்துக்கள், விற்க முடியாத அந்த ப்ராப்பர்ட்டி எதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு சஷ்டிக்கும் செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சிக்கல் அனைத்தையும் தீர்த்து வைத்து விடுவார் முருகப்பெருமான். அதே போல தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேறு ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, தாங்க முடியாத கடனில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு சஷ்டிக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. விரைவில் உங்கள் கடன் அனைத்தும் காணாமல் போய்விடும். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். நம்ம சேனலில் ரொம்ப ஒரு பெரிய பரிகாரங்கள், கஷ்டமான பரிகாரங்கள்லாம் எப்போதுமே சொல்ல மாட்டோம். மிக மிக எளிமையாக எல்லோரும் வந்து ஈஸியாக செய்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்கிற மாதிரி தான் பரிகாரம் கொடுப்போம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து கைமேல் பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நம்ம சேனலில் போட்டிருக்க அந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் ஆசை, பல வருட கனவு அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். ஓம் சரவண பவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.